அன்பான மக்களே, நம்மளோட Ayyanar thunai மறுபடியும் நிலா வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ சேரன்ட்ட வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அண்ணா நாங்கள் வீ ரூமெல்லாம் நிறைய தேடணும், அங்கே வந்து கிடைக்கவே இல்லை, இப்போ நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சேரன். அப்போ வந்து எனக்கு ஒரு ரூம்பு வந்து வாடகைக்கு பிடிச்சி கொடுங்க, நாங்கள் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து நிலா சொல்லும் போது சோழன் வந்து அமைதியாக நின்றுட்டுருப்பார். அப்போ சேரன் என்ன சொல்வார் பார்த்தீங்க அப்படின்னா, நீ வந்து தப்பாக எடுத்துக்கல அப்படின்னா நீ இங்கேயே தங்குமா, ம் நீ இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவார். அப்போ அதெல்லாம் இல்லைண்ணா, நான் இங்கே தங்க முடியாது, நான் வந்து வெளியிலே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லுவாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் ரெஸ்ட் எடு, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீ வந்து உனக்கு கண்டிப்பாக நான் வீடு ரெடி பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி சேரன் வந்து சொல்லமே சரின்னு சொல்லிட்டு நிலா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போனோடனே எல்லோரும் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடக்கும் அப்படின்னா, நடேசனை வந்து அவங்க அண்ணனை அடித்ததுக்காக வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூட்டிகிட்டு போனோடனே அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ கே நிலா கேட்பாங்க, உங்கள் அப்பாவை போலீஸ் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, நீங்கள் ஏன் நல்லா ஜாலியாக உட்காந்துருக்கீங்க, ஃபீல் பண்ணாமையே இருக்கீங்க, சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இது எப்பயுமே நடக்கிறது தாங்க எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லி குட்டி பையன் பல்லவன் சொல்லுவான். அப்போ வந்து சோழன் சொல்லுவான், எங் இது அதுக்காக அவர் வரது வர வெயிட் பண்ணிட்டா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான் சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிலா வந்து அமைதியாக இருப்பாங்க. அப்போ சே சேரன் சொல்வார், நீ ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அதை நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து ஒன்றும் இது பண்ணாத, நீ வந்து சாப்பிடு, சாப் நல்லா இருக்கா சாப்பாடு, சாப்பிட்டுட்டு நீ ரெஸ்ட் எடு, எதை பற்றி யோசிக்காத அப்படின்னு சொல்லி சொல்லாமே சரின்னு சொல்லிட்டு நிலா வந்து சாப்பிட்டுட்டு ரூமுக்குள்ளே போவாங்க. அங்கே போய் பார்த்தாங்க அப்படின்னா ரூம் லாக், அதாவது அடைக்காமல் இருக்கும், அடைக்க முடியாதுல்ல, தாப்பால் இல்லாமல் இருக்கும். அப்போ கூப்பிட்டு தாப்பால் மாட்டி விட சொல்லுவாங்க. சேரன் வந்து புதுசாக ஒரு தாப்பால் வாங்கிட்டு வந்து மாட்டி விடுவார். அதுக்கப்புறமா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோழன் வந்து பசங்களோடய வந்து படுக்க வரப்போ பசங்கள்லாம் பாண்டியனும் பல்லவனும் கேட்பாங்க, ஏனே அண்ணன் வந்து டெய்லி இங்கே தூங்க வருது, அண்ணியோட தூங்கலாம்ல அப்படின்னு. அப்போ வந்து சோ சேரன் சொல்லுவார், டேய் சாம் படுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைண்ணே எதுக்குண்ணே இங்கே வந்து படுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து சோழன் வந்து சொல்லுவான் என்ன அப்படின்னா, அண்ணனுக்காக தான் நான் வந்து இங்கே படுக்கிறேன் அப்படின்னு கட்டுப்பேற்றுற மாதிரி ஆயிருக்கும் சோ அதாவது சேரனுக்கு. பாவம் அவர் இந்த வாழ்க்கையை வந்து சோழன் நிலா வாழ்க்கையை எப்படி சரி பண்ணுறது, இந்த பொண்ணு நம்ம இங்கே தங்க வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு சேரன். உண்மையாகவே நிஜமாவே பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு கார்த்திகாவும் சேரனும் சேர்ந்து தான் நிலாவை இங்கே தங்க வைக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. பார்ப்போம். ம் கண்டிப்பாக வந்து நிலா இங்கே தான் இருப்பாங்க, அதில் டவுட் கிடையாது. ஆனால் அவங்க ஏதாவது வேலைக்கு போவாங்களா அப்படின்னு யோசிக்கணும். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக போவாங்க அப்படின்னு தான் நினை நினைக்கிறேன். கண்டிப்பாக வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போகிறதுனா எப்படி போவாங்க, சர்டிஃபிகேட் எதுவுமே இல்லையே அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கார்த்திகா மூலமாக ஏதாவது ஒரு வேலைக்கு ரெடி பண்ணி போவாங்களோ, இல்லை நம்மளோட சேரன் ஏதாவது ரெடி பண்ணி கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக நிலா வந்து வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போயிட்டு இந்த குடும்பத்தை வந்து நல்லபடியாக முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு நிறைய வேலையை பார்ப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக போய்கிட்டுருக்கு நம்மளோட Ayyanar Thunai இல்லையா? அவ்வளோ நல்லா போயிட்டுருக்கு. அந்த சோழன் பொய் வாயில் வர்றது பூரா பொய் பித்தலாட்டம். அது எப்போ க நிலா கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரில. அதை சமாளித்து சரி பண்ணுறதுக்கு தான் நம்மளோட சேரன் இருக்கார். நிஜமாவே சொல்கிறேங்க, எல்லா வீடியோவிலுமே நான் இதை வந்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறது, இந்த சேரன் கேரக்டர் அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத. அண்ணனோட அண்ணன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அப்பாவுக்கு மேலே இருக்காருங்க. அப்பா கூட என்னமோ பண்ணிட்டு போடா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க ஒரு சில டைமில். ஆனால் அப்பாவுக்கு மேலே அவ்வளோ ஒரு அண்ணனாகவும் அப்பாவாகவும் அந்த அளவுக்கு சூப்பராக பொறுப்பாக வந்து இவரோட சீன்ஸ், இவரோட இவரோட டைரக்டர், இவரோட ரைட்ரு வந்து இவரோட அதாவது எப்படி சொல்கிறது, இவருக்கு எழுத வேண்டிய போர்ஷனை அவ்வளோ அழகாக வந்து எழுதியிருக்காங்க. அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக நடிக்க வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காரு நம்மளோட சேரன். இவருக்குன்னு டைலாக் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக சூப்பராக அவர் அதுக்கு சொல்கிற மாதிரி சூப்பராக நடிக்கிறாருங்க. அவ்வளோ சூப்பராக நடிக்கிறாரு. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம்மையாக நடிக்கிறாரு. இந்த குடும்பத்தை தாங்கி பிடிச்சி நிலா அவங்க தங்க, அதாவது இந்த கதையில் நிலாவை இங்கே ஸ்டே பண்ண வைக்க வேண்டியது இவரோட கடமையாக இருக்கும், சேரனோட கடமையாக இருக்கும். அதாவது இந்த இந்த நிலா இங்கே தங்குனா குடும்பமே வந்து நல்லபடிக்கு வந்துடும் அப்படிங்கிறது கான்செப்ட் இருக்கு இல்லையா? அதனால் வந்து நிலாவை இங்கே தங்க வைக்கிறது சேரனோட வேலையாக இருக்கும்.
இந்த குடும்பத்தை நல்லபடியாக வைக்கிறது நிலாவோட வேலையாக இருக்கும். அதுதான் இந்த மூணு பசங்களும் வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது. எனக்கு சேரனை தான் அவ்வளோ அழகாக பிடிச்சிருக்கு. அவ்வளோ அழகாக பேசுகிறாரு, அவ்வளோ ஒரு மரியாதையாக நடந்துக்கிறாரு நிலா கிட்ட. உண்மையை சொன்னதுனால நிலா மேலே ஒரு மரியாதையும் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கும் தெரிஞ்சு சேரன் மேலேயும் ஒரு மரியாதை வந்திருக்கு அப்படின்னு தான் நான் நினைப்பேன். என்ன மக்களை சொல்கிறீங்க? கருத்துக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?